அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தினுடைய பதினைந்தாம் நாள். நாம் தொடர்ந்து மார்கழி மாத சிறப்பாக மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெண்பாவையில் உள்ள பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் பதினைந்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் பார்க்கலாம் வாங்க. பாடல்: ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்து அணையால் விண்ணோரை தான் பணியால் பேரறைக்கு இங்ஙனே பித்தொருவன் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வார் உருவ பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள்: தோழியர் கூட்டத்தில் ஒரு தோழி மற்றவர்களிடத்து உறங்கிக் கொண்டிருக்கும் தோழி சிவபெருமானை எவ்வாறெல்லாம் துதித்து பாடுவாள், எப்படி சிவனுக்குள் தன்னை இணைத்து கொண்டாள் என்பதை பற்றி கூறுவதாக அமைந்த பாடல்தான் இது. அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவபெருமானை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை ஓயாமல் உரைப்பாள். இடைவிடாது பேசிக்கொண்டே இருப்பாள். இவ்வாறு மன மகிழ்ச்சியோடு இடைநிறுத்தாது அவரது சிறப்பினை பேசிக்கொண்டே இருப்பதால் அவளது கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அதாவது அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் என்பது போன்று இறைவனின் மேல் உள்ள அளவு கடந்த அன்பினால் அவனை நினைந்து நினைந்து உருகும்போது அது கண்ணீராக வெளிப்படுகிறது. அந்த பக்தி பரவச உலகிலிருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து யார் வந்தாலும் எல்லாமே சிவனாகவே தோற்றமளிக்கிறது என்று பித்து பிடித்தவளைப் போல நிற்பாள். வேறு யாரையும் வணங்க இயலாதவளாக சிவனால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் இருப்பாள். அவளைப் போலவே நாமும் அந்த சிறப்பிற்குரிய உலகில் எல்லாமுமாய் திகழக்கூடிய சிவனால் ஆட்கொள்ள காத்திருப்போமாக. வித்தகனான சிவனின் தாழ்பணிந்து நாமும் பாடுவோம் என்றாள். விளக்கம்: இறைவனை வணங்கும் போது தன்னை மறந்த நிலையில் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை அவன் உலகிற்கு இட்டுச் சென்று விடுவான் என்ற உறுதியுடன் அவன் மீது அளவு கடந்த அன்போடு அவன் புகழ்பாடி வணங்கினால் சிவனால் நாமும் ஆட்கொள்ளப்படுவோம் என்பது உறுதி. இதை உணர்த்தவே மாணிக்கவாசக பெருமான் இப்பாடலை அருளி செய்துள்ளார். நன்றி.